பொள்ளாச்சி மற்றும் அதை சுற்றி இருக்க கிராமத்துல தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி போன்று பல மொழியில முன்னணி நடிகர் நடிகைகள் கலந்துக்கிற ஷூட்டிங் தினமும் நடந்துட்டு வர்றது வழக்கம். இந்த நிலையில நடிகை அனுஷ்கா பங்கு பெறும் தெலுங்கு படத்தோட பாடல் காட்சி படப்பிடிப்பு பொள்ளாச்சி பக்கத்துல இருக்க காளியாபுரத்துல நடந்தது. அனுஷ்கா பயன்படுத்திட்டு வந்த கேரவன் ஷூட்டிங் முடிஞ்சு பொள்ளாச்சி நோக்கி வந்தது. அப்போ வாகன தணிக்கையில ஈடுபட்ட பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து அதிகாரிங்க அந்த வாகனத்தோட ஆவணங்களை சரிபார்க்க கேட்டாங்க. ஆனா ஆவணங்கள் இல்லை. கேரவன் உரிய ஆவணங்கள் இல்லாம இருக்கிறத கண்டுபிடிச்சவங்க இதை அடுத்து அனுஷ்கா பயன்படுத்திட்டு வந்த கேரவனை அதிகாரிகள் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. கேரவன் பறிமுதல் செய்யப்பட்டப்போ கேரவன்ல அனுஷ்கா இல்ல. மேலும் இந்த வாகனத்துக்கு ரூபாய் ஒரு லட்சத்துக்கும் மேல வரி பாக்கி இருக்கிறதா கூறப்படுது. இதையடுத்து அந்த கேரவனின் உரிமையாளரான இளங்கோவன் கிட்ட வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் விசாரிச்சுட்டு வராங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.